ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா அஞ்சலக சேமிப்பு திட்டங்கள். ஏற்கனவே வீடியோ போட்டிருப்போம், இப்போ இன்னொரு வீடியோ. வங்கிகளுக்கு இணையாக அஞ்சல் துறை வழங்கி வரும் சேமிப்பு திட்டங்கள், அதான் post office savings schemes. First வந்து SP, post office savings account. இதுக்கு வந்து 4% இன்ட்ரெஸ்ட் தராங்க. இதுவே RD, national saving recurring deposit, இதுக்கு 5.8% இன்ட்ரெஸ்ட் தராங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து check book, ATM, net banking எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் DD, national savings time deposit, இது வந்து 5 வருஷம் பிளானு. மொத்தமாக உங்களுக்கு 6.7% வட்டி வரும். உங்களுக்கு வந்து வரி கிடையாது, டேக்ஸ் ஃப்ரீ. அதே மாதிரி national savings monthly income account, இது வந்து நீங்கள் வந்து 4.5 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணலாம் மாதத்துக்கு. அது மூலமாக உங்களுக்கு 6.6% வட்டி வரும். சீனியர் சிட்டிசன்ஸ் savings schemes, 60 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு 5 வருஷம் பிளானு. நீங்கள் 15 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணிங்கன்னா 7.4% வட்டியோட உங்களுக்கு பணம் வரும். அது மாதிரி NSC, national savings certificate, இது வந்து பத்திரம். இந்த பத்திரத்தை 1000 ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. நீங்கள் எத்தனை பத்திரம் வேணாலும் வாங்கிக்கலாம். அதுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து 6.8%. அதுக்கப்புறம் KVP, Kisan Vikas Patra, இது வந்து ஒன் டைம் investment. மொத்தம் 124 மாதம்னா 10 வருஷம் 2 மாதம், சரிங்களா? 6.9% வட்டி. ஏன்னா இப்போ வந்து பேங்க்கில் நீங்கள் போய் பார்த்துக்கிட்டிங்கன்னா நேஷ்னலைஸ் பேங்க்கில் சாதாரண இப்போ savings அக்கௌண்ட்டுக்கு 3% தான் தராங்க, இங்கே 4% தராங்க. அது மாதிரி நம்மளுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து லாபம் வந்து 10% 20% தான் கிடைக்கிறது கஷ்டம். ஒரு நல்ல தொழில் பண்ணி 12% லாபம் வந்தாலே அது மிகப்பெரிய சக்ஸஸ்ங்கிறாங்க. இப்போ உள்ள நேரத்தில் நீங்கள் தெரியாமல் ஒரு தொழிலில் முதலீடு பண்ணி அதில் லாபம் வருமா நஷ்டம் வருமான்னு பார்க்காம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் ஒரு கோடி ரூபா இருக்குன்னா அதில் ஒரு 50 லட்ச ரூபாயை இந்த மாதிரி savings ஸ்கீம்ஸில் போட்டு ஒரு 20 லட்ச ரூபாயை நீங்கள் வந்து வீட்டுக்கு எமர்ஜென்சி ஃபண்டாக வச்சுக்கிட்டு ஒரு 30 லட்சத்தை வச்சு பிஸ்னஸ் பண்ணி 12% வந்தால் பெரிய விஷயம், சரிங்களா? அதான் ஒரு பழமொழி இருக்குது, ஆற்றில் போட்டாலும் அளந்து போடுங்கிற மாதிரி. இந்தந்த ஸ்கீம்ஸில் இவ்வளோ இப்போ இதெல்லாம் 7%லாம் நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் தான் உங்களுக்கு. இல்லை 7.4ங்கிறதுலாம் இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து ஃப்யூச்சருக்காண்டி நீங்கள் வந்து முதலீடு பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். Thanks for watching this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.